சான்றோர் உள்ளிட்ட அவையை தாழ்மையுடன் வணங்கி உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறேன். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய நண்பர் சாய் சொன்னாங்க, ஸ்ரீகாந்த் அவர்கள் கடைசியாக பேசுகிறாருன்னு. இதுதான் முதல் மேடை எனக்கு இந்த மாதிரி டெல்லியில் பேசுகிறது. அதனால் இங்கே நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல இந்த இந்த மேடையில் நான் வந்து பக்கத்தில் அமர்ந்திருந்தப்ப ரொம்ப நான் வியந்து பார்த்த எங்களுடைய குருநாதர் திரு ராஜா அண்ணா அவங்க பக்கத்தில் உட்கார்ந்துருந்தப்ப இதை விட எனக்கு பேசுறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. நான் வந்து ஸ்பெல் பவுண்டாக இருக்கேன். நான் வந்து அவர்கிட்டேருந்து தான் என்னோடய கண்டென்ட்ஸ் எல்லாம் இன்றைக்கும் கூட அண்ணாக்கு நாங்கள்லாம் எழுதுகிறோன்னா இந்த மாதிரி ஒரு நாலு பெரியவங்க பேசுகிறத கேட்டு தான் நாங்கள்லாம் எழுதுகிறோம். அதனால் அவருக்கு வணக்கம். தருண் விஜய் அண்ணா பேசினாங்க உத்தரகாண்ட்லேருந்து வந்து. ஸோ ரொம்ப அருமையான ஒரு உரை. நான் வந்து நேரில் எதிரில் உட்காந்துருந்தா இன்னும் நிறைய ரசிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி ராஜ்குமார் அவர்களை பற்றி சொல்லவே வேண்டாம். அவர் வந்து தமிழ் மருத்துவர். அதனால் அவரை வந்து பொதுவாக எம்பிபிஎஸ் படித்தவங்கள இங்கிலீஷ் மெடிசன் வாங்க, அவர் தமிழ் மெடிசன், அவர் தமிழ் மருத்துவர். தமிழ் மேலே அவ்வளோ காதல் உண்டு அவருக்கு. அவரை பற்றி ரொம்ப விரிவாக விளக்கி ரவீந்திரன் அண்ணா சொன்னாங்க, இந்த மாதிரி அவருக்கு எந்த கலா தெரியும், அந்த கலா தெரியும், கடைசியில் சித்திரக்கலா தெரியும். நிறைய அவர் ஒரே ஒன்று மறந்துட்டார், சித்திரக்கலாங்கிறது என் சகோதரி அவருடைய துணைவியார் பெயர். அதனால் அவருக்கு கலா ரொம்ப நல்லா வரும். அதனால் அவங்க சொல்லித்தராங்க, ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறம் I should also say Kuppa Ravindran எங்களையெல்லாம் பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லி நான் ரொம்ப சாதாரணமான ஆள் அப்படின்னாரு. இந்த மாநாட்டுக்கு பொருத்தமான ஒரு அவர் தான். ஏன்னா ஒரு பத்திரிக்கை ஒன்று நடத்துகிறாரு ரொம்ப கஷ்டப்பட்டு. அந்த பத்திரிக்கையோட பேர் முதல் குரல். அதனால் குரலுக்கு வந்து அந்த குரல் தான் ரொம்ப முக்கியம். அதனால் அவரையும் நான் வந்து வணங்கி இந்த மேடை எங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்க delhitamilsangam, அதனுடைய தலைவர், அதோட செயலாளர், உங்கள் எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா நான் ரொம்ப பெருமிதமாக இருக்கேன். பெரிய பெரிய தமிழ் அறிஞர்கள், தமிழ் விற்பனர்கள், என்னுடைய பாட்டனார் கியாபே அவர்கள்லாம் பேசின அந்த மேடையில் நானும் ஏறி நிற்கிறேங்கிறது எனக்கு வந்து மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி பேசணும்னு முயற்சி செய்கிற எங்களையும் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அந்த ஒரு உயர்ந்த மனிதர் தலைவராக நமக்கு கிடைச்சிருக்காரு. அவர் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய உற்சாகம். ஒரு சின்ன விஷயத்தை கூட என்னோட தலைவர் கூப்பிட்டுட்டார், நான் என்ன பண்ணுறேன்னு நினைக்காம நான் ஒவ்வொருத்தர்ட்டையும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு பெரிய பண்பு. குறிப்பாக ராஜ்குமார் சார்கிட்ட சொல்லுங்கன்னாரு, சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா பற்றி எல்லாரும் சொன்னாங்க. சுருக்கமாக ஒரே ஒரு விஷயம் சொல்லணுன்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய ஹிந்தி சமஸ்கிருத பண்டிதர். நிறைய தமிழ் இலக்கியத்தை ஹிந்தியிலையும் சமஸ்கிருதத்திலையும் மொழிபெயர்த்தவர். திருக்குறளை வந்து ஹிந்தியில் மொழிபெயர்த்திருக்கார், சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்திருக்கார். இன்னும் சொல்லப்போனால் தொண்ணூற்றி ரெண்டில் அண்ணாக்கு தெரியும், Vajbayee அவர்கள் சென்னையில் ராணி மெய்யம்மை ஸ்கூலில், குமார் ராணி முத்தையா ஸ்கூலில் வந்து தேசிய நேஷ்னல் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மீட்டிங் நடந்துச்சு. அப்போ Vajbayee அவர்கள் திருக்குறளை வந்து ஹிந்தியில் மொழிபெயர்த்து ஒரு புக்கு போட்டார். அது எங்கள் அப்பா தான் எழுதினார். அப்போ யோ வெறும் திராவிட கட்சிகள் மட்டும் தமிழ் மொழிக்கு செய்யலை. தொண்ணூற்றி ரெண்டுலேயோ தொண்ணூற்றி மூணுலேயோ அந்த கூட்டம் நடந்தது. ஒரு சின்ன புக்கு வந்து குறுகிய விளக்கத்தோட Vajbayee அவர்கள் வந்து திருக்குறளுக்கு செய்யணும்னு நினைச்சார். அதை வந்து ஹிந்தியில் தெரிஞ்சவங்களுக்கு படிக்கணும்னு நினைச்சாரு. அது மாதிரி திருக்குறளின் பெருமைகளை வந்து எல்லாரும் உயர்த்தி பிடிக்கிறோம். அது வந்து திருக்குறளோட பெருமை எல்லாரும் சொன்னாங்க. அதாவது அறிஞர்கள் பார்வையிலையும் திருக்குறள் ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்குது, சாமானியர்கள் பார்வையிலையும் இருக்குது. இப்போ கூட சொன்னாங்க, ஏழே வார்த்தையில் திருக்குறள் இருக்குது. முதல் வரியில் ஒரு நாலு வார்த்தை, அப்புறம் ஒரு ரெண்டு வார்த்தை, அப்புறம் கடைசி வார்த்தை சின்னதாக ஒரு வார்த்தை. ஸோ ஒரு ஆள் எனக்கு ஒரு விளக்கம் சொல்கிறான், ஏன் திருக்குறள் எல்லாரையும் மயக்குதுன்னா, முதல்ல ஒன்னே முக்கால் அடி, ஒரு ஃபுல்லாக ஒரு ஆஃபாக ஒரு குவார்டரா, அதான் எல்லாரையும் மயக்குதுங்கிறான். அதாவது அது திருக்குறள் பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்காலுங்க, ஒரு ஃபுல் இருக்குது, ஒரு ஆஃப் இருக்குது, ஒரு குவார்டர் இருக்குன்னா, டேய் எங்கேருந்துரா வர்றீங்க நீங்கள்லாம் திருக்குறளை வச்சு பாராட்டுறதுக்கு அப்படின்னு. அது மாதிரி அவங்களும் இருக்காங்க. உங்கள்கிட்ட எல்லாம் நிறைய பேசணும்னு வந்தேன். நான் வந்து நான் எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் பேச வந்தால் முடியாது. அதனால் சுருக்கமாக செயல்திறன் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லும்போது நம்ம நிறையா பல விஷயங்கள்லாம் யோசிக்கிறோம். திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது. அந்த நூற்றி முப்பத்தி மூணு தனித்தனி தலைப்பு இல்லை. நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து குறிப்பறிதலுக்கு ரெண்டு இருக்குது, நட்புக்கு ஆறு தலைப்பு இருக்குது, செயல்திறனுக்கு பன்னெண்டு தலைப்பு இருக்குது. செயல்திறன் பற்றி செயல் பற்றி சொல்கிறதுக்கு அப்போ தலைப்புகள் நூற்றி முப்பத்தி மூணு கிடையாது. ஒரே விஷயத்தை பற்றி நிறைய குறள் சொல்லியிருக்காரு. செயல்திறன் பற்றி பன்னெண்டு தலைப்புனா நூற்றி இருபது குறள் சொல்லியிருக்காரு. மனுஷனுக்கு செயல் தான் ரொம்ப முக்கியம்னு. அதுவும் கூட ரொம்ப சூப்பராக என்ன சொல்லியிருப்பாருன்னா, புக்கை வந்து நாலாக பிரிச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் வந்து ஆழ்வினை உடைமை, இடுக்கண் அழியாமை, ஊக்கம் உடைமை, மூணுலேயுமே உடைமை உடைமைன்னு வரும். நம்ம என்ன பொசஸ் பண்ணும் ஒரு செயலை செய்யும்போது, what should have, கையில் என்ன எடுத்துகிட்டு போய் செயல் செய்யணும். செகண்ட் ஹாஃபில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தெரிந்து செயல் வகை, தெரிந்து தெளிதல், தெரிந்து வினையாடல். என்ன தெரிஞ்சுக்கணும், அதாவது அப்ளிகேஷனில் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும், ஒரு செயலை கையில் என்ன வச்சுக்கணும், எக்ஸிக்யூஷனில் என்ன தெரிஞ்சுக்கணும். முக்கால் பகுதியில் என்ன வந்திருக்கும்னா, வலியறிந்து செய்தல், காலம் அறிந்து செய்தல், இடனறிந்து செய்தல். அப்போ வந்து உங்களுக்கு பர்ஃபெக்ட் எக்ஸிக்யூஷன் வர்றப்ப எதெல்லாம் எடுத்துகிட்டு போய் செய்யணும், how to do it அப்படிங்கிறத சொல்கிறார். முழு பகுதியில் வரப்ப வினை தூய்மை, வினை திட்பம், வினை செயல் வகைன்னு கம்ப்ளீஷன் ஆஃப் the task பற்றி சொல்கிறார். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உலகத்தில் எந்த மேனேஜ்மெண்ட் சயின்ஸ்லையும் ஒரு செயலை பற்றி இவ்வளோ பர்ஃபெக்டாக யாருமே சொன்னதில்லை. ஆனால் நம்ம வந்து தமிழில் இது இலக்கியம் படித்ததுனால வெளிநாட்டு மேனேஜ்மெண்ட் சயின்ஸ் பற்றி நம்ம பேசுகிறோம். செய், செயப்பாடு, இந்த மாதிரி செய் செய் செய்யா கால், செய்யாமல், செய்யாமை அப்படிங்கிற வர்ற சொல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா திருக்குறளில் வந்து ஐம்பத்தி மூணு சொல் இருக்குது. செய் செய் இந்த மாதிரி விதவிதமான சொல் ஐம்பத்தி மூணு சொல்லு ஒரு இருநூத்தி பதினஞ்சு குறள்களில் வருது. இது நான் வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லலை. செயல்திறன் பற்றி வள்ளுவர் சொல்லும்போது என்ன செய்கிறாருன்னா, ஒரு விலங்குலேயே பெருசு யானை, அதுதான் வந்து வலிமையானது, பெருசு, உயரமானது. அதனால் மொத்த திருக்குறளில் பார்த்தீங்கன்னா எட்டு யானை வருது. மொத்த திருக்குறள்லையும் எட்டே எட்டு இடத்துல யானையை பற்றி வருது. ஸோ வள்ளுவர் என்ன செய்கிறார், செயல்திறன் பற்றி விளக்கணும் அப்படிங்கிறது வர்றப்ப யார் என்னென்னா சொல்லணும்னு வர்றப்ப யானையை பற்றி எட்டு விஷயம் சொல்லியிருக்கார். இந்த யானையை வந்து ஒரு பெரிய யானை கூட்டமாக நம்ம முன்னாடி நிறுத்தியிருக்கார். அதை மட்டும் நம்ம புரிஞ்சிட்டோம்னா செயல்திறன் நமக்கு புரிஞ்சிடும். செயல்திறன்னா நமக்கு சம்மந்தம் இல்லாத இல்லை. வீட்டில் சமைக்கிறது ஒரு செயல்திறன் தான், வெளியில் போய் வியாபாரம் பண்ணுறது ஒரு செயல்திறன் தான், இந்த மாதிரி ஒரு இடத்துல பேசுகிறதும் செயல்திறன் தான். அந்த மாதிரி எந்த செயல்திறனுக்கும் அதை அப்ளை பண்ணலாம். சுருக்கமாக நான் சொல்ல போகிறேன். இப்போ இப்படி தான் ஆரம்பிக்கிறாரு, எவ்வளோ நேரம்னு நினைக்காதீங்க. எட்டு குறளுக்கு எட்டு நிமிஷம், அவ்வளோதான். சுருக்கமாக சொல்கிறேன், ஏன்னா உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன். இதுக்கு மேலே பண்ணால் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போகணும். அதனால் முதல் விஷயம் வந்து எதுவுமே பெருசாக நினைக்கணும், எதையுமே சின்னதாக நினைக்கக்கூடாது, பெருசாக நினைக்கணும். மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் படிச்சீங்கன்னா கூட எப்போவுமே when the production is big, cost of production will go டவுன்பாங்க. அதனால் எதுவுமே பெருசாக இருக்கணுங்கிறதுக்கு கான முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேலேந்தல் இனிது. அதனால் நீங்கள் வந்து ஒரு காட்டில் வேட்டைக்கு போனீங்கன்னா மொசல் வேட்டைக்கு போகாத, யானைக்கு போ. முயலை நீ ஜெயிச்சுட்டு வந்து நீ நின்னுக்கிறது கூட பெரிய விஷயம் கிடையாது. யானையை வேட்டைக்கு போய் உன் கையில் இருக்க வேலையோ அம்பையும் தோத்துட்டு வர்றது கூட பெரிய விஷயம். அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாரு பாருங்க. அதனால் எண்ணி அது வந்து எப்பவும் பெருசாக எண்ணணும், அதனால் சின்னதாக எண்ணக்கூடாதுன்னு. இதுக்கு மற்ற இலக்கியங்களில் ஔவையார்லேருந்து நிறைய பேர் பெரிதினும் பெரிது கேள் அப்படின்னு எல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை. அடுத்ததான விஷயம் வந்து இடன் அறிந்து செய்யணும். அதாவது குறள் உங்களுக்கு சொல்லிடுறேன். காலால் களிரில் நரியடும் கண்ணஞ்சா வேலால் முகத்த களிறு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு யானை அது போர்க்களத்தில் எத்தனை பெரிய வீரர்கள் வந்தாலும் அடித்து தூக்கி எறிஞ்சிரும்.
எவ்வளோ பெரிய வேலோ கத்தியோ வில்லோ அம்போ எது வந்தாலும் தூக்கி எறிஞ்சிரும். எல்லாரும் பயந்து போடுவாங்க. எவ்வளோ பெரிய கட்டுமஸ்தான ஆள் வந்தாலும் ஜெயிச்சிரும். ஆனால் அந்த யானை ஒரு சேத்துல போய் தண்ணி குடிக்க போகும்போது கால் மாட்டிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதால் முன்னையும் போக முடியாது பின்னையும் போக முடியாது. அப்போ ஒரு குட்டி நரி, குள்ள நரி வந்து அதை கடிச்சதுன்னா அதால் அந்த நரியை ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த நரி கடைசியில் அதை கடித்து சாப்பிடவே ஆரம்பிச்சிடலாம், அதை கொன்னுடலாம். அதனால் எந்த ஒரு வேலை செய்யும் போதும் இடம் அறிந்து செய்யணும். முதல்ல பெருசாக நினைக்கணும். ரெண்டாவது, நீங்கள் ஒரு வேலை செய்யும்போது இந்த இடத்துல நம்மளால் செய்ய முடியுமான்னு இடமறிந்து செய் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாவது யானையை வள்ளுவர் பயன்படுத்துகிறார். மூன்றாவது வந்து எந்த விஷயம் செஞ்சாலும் மகிழ்ச்சியாக செய்யணும். மகிழ்ச்சியாக செய்யும்போது தான் அது வந்து வெற்றி அடையும். கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும் அப்படிங்கிறது அந்த குறள். இதுக்கு என்ன நீங்கள் அர்த்தம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள் வந்து சண்டைக்கு போகிறான், போர்க்களத்தில் பயங்கரமாக சண்டை போடுறான். அப்போ அவனோட கையில் இருக்க வேலு, கம்பு, கத்தி எல்லாமே காணா போயிடுது. எல்லாத்தையும் ஒரு ஒருத்தரையாக குத்தி கொன்னுடுறான்னு வச்சுக்கோங்க. அவங்ககிட்ட வேற வெப்பன் இல்லை. He wants to fight, but அவனுக்கு வெப்பன் இல்லை. அப்போ யாரோ ஒருத்தர் எரியிற வேல் அவனோட தோளில் குத்துது. அப்போ அவன் தோளில் குத்தி ரத்தம் வந்தோன்னா அவனுக்கு ஒரே சந்தோஷம். என்னன்னா தன்னை குத்திருச்சு ரத்தம் வருதுன்னு இல்லை, அட சண்டை போட ஒரு ஈட்டி கிடச்சிச்சுடா அப்படின்னு நினைக்கிறான். அதுதான் வள்ளுவர் சொல்றாரு, டேய் உனக்கு எப்ப எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி வரும்னு பார்க்காத, மகிழ்ச்சியா செய், குத்திருச்சேன்னு கவலைப்படாத. அதுல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஒரு லாஸ், ஒரு டிப்ரெஷன் உங்களுக்கு வருதுன்னா மைனஸை ப்ளஸ் ஆக்கணும். என் வாழ்க்கையில இருக்க அனுபவத்தில் சொல்றேன். என் கூட ஒரு சகோதரி வந்து செய்தி வாசிச்சாங்க. அவங்க வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க, அதனால தான் செய்தி வாசிக்கிறாங்க ஆப்வியஸ்லி. அதனால் ஆனால் அவங்க குரல் வந்து ரொம்ப ஆண் தன்மையாக இருக்கும். அவங்க பேசும்போது எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு வந்து வாழ்க்கை ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து எல்லாரும் அவங்கள அந்த ஒரு விஷயத்தில் காயப்படுத்திட்டே இருந்திருக்காங்க. அந்த பெண் வந்து என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டே இருக்கப்ப செய்தி வாசிக்கலாங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்க வர்றாங்க, செய்தி வாசிக்கிறாங்க. அவங்களுடைய வணக்கம் அப்படிங்கிறது ரொம்ப பாப்புலர் ஆகி போச்சு. அதை வச்சு சினிமாலெல்லாம் அவங்கள பற்றி பேசுகிற அளவுக்கு மாபெரும் புகழின் உச்சிக்கு போனாங்க. அந்த பெண்ணோட மைனஸ் ஆண் தன்மையான குரல், அந்த மைனஸை ப்ளஸ் ஆக்கி பெரும் புகழ் அடைஞ்சாங்க அவங்க. அதனால எங்க மேலே குத்துச்சா ஒரு கத்தி அதை எடுத்து போடுறா சண்டை அப்படிங்கிறாரு பாருங்க. அதுதான் எதில் வந்து நம்ம வந்து நமக்கு மைனஸ்ன்னு நினைக்காம அதில் நம்ம ஸ்கோப் இம்ப்ரூவ் பண்ணோம். அடுத்தது வந்து ஊக்கத்தோட செய்யணும். பரியது, பரியதுன்னா ரொம்ப பெருசு, கூர் கோட்டது பயங்கரமான கூரான நகங்களுடையது. ஆயினும் யானை வெறுவும் புலி தாக்குரின். யானை எவ்வளோ பெருசாக இருந்தாலும், அது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும், ஒரு புலி வந்து வேகமாக அது நாலு பக்கமும் சுற்றி சுற்றி தாக்குனா யானை பயந்து ஓடும். அதனால் நீங்கள் ஒரு டாஸ்க் செய்ய போகும்போது உங்களுக்கு ஊக்கத்தோட செய் அப்படிங்கிறதுக்காக நாலாவது யானையை கொண்டாந்து வள்ளுவர் நிறுத்துறார். டேய், நீ சண்டைக்கு போனா புலியா இரு, எதிரில் யானை நிற்குதுன்னு பயப்படாத, நீ சுற்றி சுற்றி உங்ககிட்ட இருக்கிற நகம், உங்ககிட்ட இருக்க சுறுசுறுப்பு, உங்ககிட்ட இருக்கிற ஜம்பிங் டேலண்ட்ஸ், இதை வச்சு நீ தாக்குனா நாலு பக்கமும் யானையே பயந்து ஓடும், யானை வெறுவும் புலி தாக்குரின் அப்படின்னு சொல்லி ஊக்கத்தோடு ஒரு வேலையை செய்யணும், இன்வால்மெண்ட்டோட செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நாலாவது யானையை நம்ம முன்னாடி நிறுத்துறாரு. அடுத்தது வந்து துணையோட செய்யணும். எதுவுமே அந்த துணையோட செய்கிறது தான் ஜெயிக்குங்கிறதுக்காக அஞ்சாவது யானையை வள்ளுவர் கூட்டிட்டு வர்றார். அந்த அஞ்சாவது யானை வந்து வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று அப்படிங்கிறது. அதாவது நாங்கெல்லாம் அரசியலில் இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட கட்சியிலேருந்து ஒரு நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு வரணும், எங்கள் இதுக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்னா நாங்கள் போனால் உள்ளேயே போக முடியாது. ஸோ அங்கே யார் அனுப்பணும், அந்த கட்சிக்காரனே அனுப்பிச்சா தான் போய் கூப்பிட்டு வருவாங்க. அது மாதிரி ஒரு யானையை ஜெயிக்க வேண்டும் என்றால் நீ என்ன பண்ணணும், ஒரு யானையை பழக்கணும் முதல்ல. அதை பழக்கி தான் அதை வச்சு அதை வந்து நம்ம ஜெயிச்சு கொண்டு வரணும் அப்படிங்கிறப்ப அவர் என்ன சொல்கிறாரு, உனக்கு துணை யாருங்கிறத நீங்கள் முடிவு பண்ணணும். அந்த துணை வந்து வலிமையான துணையாக இருக்கணும். எப்படி யானையை வச்சு ஒரு யானையை பிடிக்கிறோமோ அது மாதிரி நீ வலிமையான ஒரு துணையை வச்சுக்கிட்டா வெற்றி உன்னை தேடி வரும் அப்படிங்கிறதுனால இந்த நமக்கு வந்து ஒரு ஐந்தாவது யானையை வந்து நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் வள்ளுவர். அடுத்தது வந்து மிக முக்கியமானது, நான் ரொம்ப ரசிக்கிறது என்னன்னா, குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கை தொன்று உண்டாகச் செய்வான் வினை அப்படிங்கிறது. இது வந்து ரொம்ப அருமையான குறள். எங்கள் முத்தமிழ் காவலரே என்கிட்ட இந்த குறளெல்லாம் விளக்கி சொல்லி நான் வியந்து கேட்ட குறள். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அவன் வந்து பொருளாதாரம் பயங்கரமாக இருக்கணும். அது இருந்தால் தான் செய்ய முடியும். உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு நம்ம வந்து ஒரு ஆப்பிள் பழம் வாங்கி விற்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆப்பிள் வந்து பத்து ரூபா அப்படின்னா திடீர்னு விலை இறங்கிடுது. நீங்கள் ஒரு மூட்டை வாங்கிக்கிங்க, நூறு ஆப்பிள் ஈச் டென் ருபீஸ், விலை இறங்கிடுது, எட்டு ரூபா ஆயிடுது. அப்போ என்ன பண்ணுவீங்க? நீங்கள் பத்துக்கு வாங்கிட்டீங்க, பன்னெண்டுக்கு விற்கணும், விலை எட்டு ரூபா ஆகிப்போச்சு. இப்போ என்ன செய்யணும்னா வள்ளுவர் சொல்கிறாரு, எட்டு ரூபாய்க்கு இன்னொரு மூட்டை வாங்கு, எட்டு ரூபாய்க்கு இன்னொரு மூட்டை வாங்கு. அப்போ உங்களோட டோட்டல் காஸ்ட் என்னாகும்? டோட்டல் ஒன்பது ரூபாவாக குறைஞ்சிரும். ஸோ எட்டு ரூபாய்க்கு வாங்கினவன் ஒம்பது ரூபாய்க்கு விற்பான், நீ ஒம்பது ரூபாய்க்கு விற்றன்னா நோ லாஸ்.
அதனால் குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தொன்று, கைப்பொருள் நிறைய இருந்துச்சுன்னா நம்மளால் அதை வந்து ஜெயிக்க முடியும். எப்படின்னா, யானை சண்டையை பார்த்தீங்கன்னா தரையில் நின்று பார்த்தா அவ்வளோதான், யானை மிதிச்சிரும், மேலே இடிச்சிரும், குத்திரும், அந்த மாதிரி ஆகிடும். அதனால மேலே ஏறி தான் பார்க்கணும், மலை மேலே ஏறி பார்க்கணும். அது மாதிரி ஒரு வினை, ஒரு செயல், ஒரு வணிகம் செய்யும்போது நீங்கள் வந்து ஒரு மலை மேலே ஏறி நிற்கிற அளவுக்கு உங்களுக்கு பலம் இருக்கணும். அது மாதிரி ஸ்ட்ரென்த் உங்களை நீங்கள் எக்யூப் பண்ணிக்கணும். இது பணத்துக்குன்னு நான் சொன்னது புரியணுங்கிறதுக்காக இந்த ஆப்பிள் பழம் உதாரணம் சொன்னேன். இது பணத்தை விட்டு மனம் கூட நீங்கள் நினச்சிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு will power நீங்கள் வந்து உயரத்தில் தூக்கி வச்சுக்கிட்டு தான் அங்கே இறங்கணும். அது தாங்க முடியுங்கிறது நமக்கு இருந்தால் தான் அது ஜெயிக்க முடியும். இது ஆறாவது யானை. அப்புறமா எட்டு யானையில் ஏழாவது யானை ரொம்ப முக்கியமான யானை, மயங்காமல் ஒரு விஷயத்தை செய்யணும். அதாவது நீங்கள் எந்த டாஸ்கில் இருக்கீங்களோ, எதை உங்களத்துல கவனம் போதோ அந்த கவனம் அதுலேருந்து திரும்பி டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு சொல்றாரு. கடா அக்களிரின் மேல் கட்படா மாதர் படா முலை மேல் துகில். இதுக்கு விளக்கம் சொல்றது எனக்கு கொஞ்சம் சிரமம், ஆனால் இருந்தாலும் நான் வந்து ஓரளவு சொல்கிறேன், கண்ணியமாக சொல்ல முயற்சிக்கிறேன். அதாவது ஒரு மனிதன் இப்போ ஒரு ஒரு அரசியல் கட்சி எடுத்துக்கோங்க, ஆர் வணிகம் எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலையுமே எங்கே ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி, எந்த ஒரு தொழில், எந்த ஒரு முன்னேற்றம் பார்த்தா ஒரு ஒரு பெரிய வெற்றிக்கு வெற்றியில் வளர்ந்து கொண்டே இருக்கிறவர் எங்கே சிக்கிடுவாங்கன்னா ஒரு பெண் விவகாரத்தில் சிக்கி மாட்டிக்குவாங்க. அதைத்தான் வள்ளுவர் அன்னைக்கே சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு யானையை போய் போர்க்களத்தில் பார்க்குறவன் அதை மந்தகத்தை பார்க்குறப்ப ஒரு பெண்ணோட மார்பு துகிலை நீ கம்பேர் பண்ணுற யானையோட மண்டையை பார்க்கும்போது உன்னால் எப்படி போர் செய்ய முடியும்? அந்த இடத்துல ஒரு பெண் வருது, நீ நினைக்கிற ஆஹா என்னை கொல்ல வந்த யானை என்னை கொல்லாம நிற்கிது, ஆனா கொல்ற குணமில்லாத அந்த பெண் என்னை கொல்லாமல் கொல்றாளேன்னு நீ கவிதை எழுதுன, நான் எங்க உருப்பட போற, அதுக்கப்புறம் உன்னால அந்த டாஸ்க் செய்ய முடியாது அப்படின்னு அவர் தெளிவா சொல்றாரு. டேய் மயங்காதரா, வந்த வேலையை பாரு, அந்த வேலையை முடிச்சுட்டு போ அப்படிங்கிறாரு. அதனால ஃபோக்கஸ்டா இரு அப்படிங்கிறதுக்கு இதை விட சிறந்த உதாரணம் யானையை வச்சு அவர் சொல்லியிருக்காரு. எட்டாவது வந்து கலங்காமல் செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் கலங்காம செய்யணுங்கிறதுக்காக எட்டாவது சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பிர் பட்டுப்படுன்றும் களிறு அப்படிங்கிறது ரொம்ப அருமையான குறள். இது வந்து அழகா நம்ம உதாரணம் சொல்லணும்னா, அந்த வடிவேலு ஒரு படத்துல வந்து நிறைய அடி வாங்கிட்டே இருப்பார். அடி வாங்கிட்டு இன்னுமா நம்மளை எல்லாரும் நம்புறாங்க அப்படிம்பார். அப்புறம் இன்னொருத்தர் அடிச்சான்னு சொல்லுவாங்க, அது போன வாரம், இது இந்த வாரம் அப்படிம்பாங்கல்ல. அந்த மாதிரி எது அவமானம் நடந்தாலும், எது நமக்கு ஒரு நம்மளை வந்து உற்சாகத்தை குறைக்க நடந்தாலும் அதெல்லாம் கவலைப்படக்கூடாது. நம்மளுடைய தன்னம்பிக்கை குறையாம, நகைச்சுவைக்காக சொன்னேன், அவர் ரொம்ப சீரியஸாக சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு யானை மேலே எல்லாரும் சுற்றி இருந்து ஒரு முப்பது நாற்பது ஐம்பது உடம்பை குத்தி கிழிச்சு ரத்தம் வந்தாலும் அந்த யானை வந்து தள்ளாடி நடக்காதான், அந்த கம்பீரம் குறையாம அதே வேகத்தில் நடக்குமா எத்தனை அம்பு குத்துனாலும். அந்த மாதிரி நம்ம மேலே எத்தனை தாக்குதல் வந்தாலும் அந்த தாக்குதல் பற்றி கவலைப்படக்கூடாது. இது வந்து மற்ற இதில் எவ்வளோ பொருந்துமோ வணிகத்துக்கும் அரசியலுக்கும் ரொம்ப பொருந்தும். ஏன்னா அங்கே ஒரு மனுஷனை வந்து பேசி பேசி பேசியே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அதனால் அவரை வந்து நிறைய உளர வைப்பாங்க, நிறைய அவர் கோவம் மூட்டுவாங்க. அது மாதிரி தாக்குதல்களாலேயே ஒரு மனுஷனை அழிச்சிடுவாங்க வெறும் வாய் சொல்களால். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து இல்லாமல் உன் கம்பீரம் விடாமல் எத்தனை பேர் உன்னை எத்தனை திசையிலேருந்து தாக்குனாலும் உன்னுடைய கம்பீரத்தை வந்து நீ கைவிடாமல் இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் நிறுத்தின எட்டாவது யானை வந்து ரொம்ப முக்கியமான யானை. தெம்போடு இருக்கணும், ஃபோக்கஸ்டாக இருக்கணும்னு. இதே மாதிரி குறளில் வந்து நீங்கள் அப்படியே மூழ்கிட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரையே கிடையாது. அதாவது நான் வந்து ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா, நான் வழக்கமாக சொல்லுவேன், நம்ம படிக்க படிக்க, நான் எதுக்காக சொல்கிறேன்னு, நீங்கள்லாம் நிறைய பேர் இருக்கீங்க, இளைஞர்கள்லாம் இருக்கீங்க, குழந்தைகள் கூட வந்திருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் அவங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு கவிஞர், ஒரு புலவர், அவங்க என்னன்னு யோசித்து எழுதுனாங்களோ அதை விட ஜாஸ்தி கூட நம்மளால் பொருள் எடுக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி நான் பேசினப்ப கூட சொன்னேன், நான் படிக்கும்போது ஒரு விஷயம் தோணுச்சு. அதாவது சொல்லுக சொல்லிற் பயனுடைய ஒரு குறள், சொல்ல இருக்க சொல்லிற் பயனில்லாத சொல். இது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த காலத்து மடக்குறவர் உரையிலேருந்து இன்றைக்கி இருக்கிற மூவா உரையிலேருந்து மூக்கா உரையிலேருந்து சோழமன் பாப்பை வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயனுள்ள சொற்களை பேச வேண்டும். அடுத்த வரி என்ன? பயனில்லாத சொற்களை பேசக்கூடாது. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒன்று தான். அப்போ வந்து ஒரு இதை வந்து ஒரு அஃபர்மேட்டிவாக ஒன்று, நெகட்டிவாக ஒன்று, ஆக்டிவ் வாய்ஸில் ஒன்று, பேசிவ் வாய்ஸில் ஒன்று, அவ்வளோ மொக்கையாவா வள்ளுவர் எழுதியிருப்பார்? எழுதியிருக்க மாட்டார்ல. கூறியது கூறல் ஒரு குற்றம் தானே கவிதை நயத்தில். அப்போ ஒரே விஷயத்தை ரெண்டு இதில் ஏன் சொல்ல போகிறாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா எல்லாருமே என்ன சப்ஜெக்டாக எடுத்துட்டாங்கன்னா சொல்லுங்கிறத சப்ஜெக்டாக எடுத்துட்டாங்க. அதாவது பயனுள்ளதாக பேசணும் அப்படிங்கிறத சப்ஜெக்டாக எடுத்துட்டாங்க. அதனால் சொல்லுக சொல்லிற் பயனுடையங்கிறது அந்த பயனை சப்ஜெக்டாக எடுத்துகிட்டு பிடிக்கிறாங்க. நான் என்ன யோசிச்சேன்னா, இதில் கொஞ்சம் மாற்றி யோசிச்சோன்னு வச்சுக்கோங்க. வள்ளுவர் அப்படி எழுதுனாரான்னு தெரியாது, ஆனால் அதையே அட்வைஸ் அப்படின்னு யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. சொல்லுக, நீங்கள் யாருக்காவது அட்வைஸ் பண்ணால் சொன்னால் அதை கேட்குறான்னு வச்சுக்கோங்க, ஐயோ ராஜா அண்ணன் சொல்லிட்டாரு, அதை நம்ம கேட்டுக்குவோம் அப்படின்னு மரியாதை கொடுத்து கேட்டால் சொன்னவருக்கும் பயனுண்டு, கேட்குறவனுக்கும் பயனுண்டு. அப்போ அந்த அட்வைஸை நீங்கள் சொல்லுங்க. ஒரு ஆள் உங்களை மதிக்கவே மாட்டேங்கிறான், உங்கள் பக்கம் திரும்பவே மாட்டேங்கிறான், முதுகுக்கு முன்னாடி திட்டுறான், அவனை போய் டேய் இங்கே வாடா உனக்கு நான் ஒரு அட்வைஸ் பண்ணுறேன்னா, இவன் பெரிய அப்பா டகரு, இவன் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி உங்கள் நல்ல பேரெல்லாம் ஊரில் போய் கெடுத்துருவான். அதனால ஒழுங்காக போயிட்டு இருந்தேன் இந்த ஆள் கெடுத்துட்டாமா. அதனால சொல்லுக, சொல்லிற் பயனுடைய. நீ யாருக்காவது அட்வைஸ் பண்ணணுன்னா நீ சொன்னதை கேட்குறான். இந்த காலத்தில் பையனுக்கு சொல்கிறது கூட பார்த்து தான் சொல்ல வேண்டியிருக்கு. எங்கள் அப்பனுக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டு போயிடுவான். இல்லாட்டி அவன் உங்கள் பையனுக்கு சொல்லி பயன் இருந்தால் சொல்லுங்க, இல்லாட்டி வாய் மூடிட்டு இருங்க, உங்கள் பேரை உங்கள் பிள்ளை கெடுத்துருவான் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்காருன்னு நான் நம்புகிறேன். இது எதுக்காக இந்த உதாரணம் சொல்கிறேன்னா, நம்ம படிக்க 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 செயற்கரிய செய்வர் பெரியர். சிம்பிளான குறள் சொல்கிறேன், நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க. செயற்கரிய செய்வர், செயல் பற்றி சொல்கிறப்ப இதெல்லாம் நிறைய பேசணும்னு இருந்தேன். அப்போ அரிய செயல்களை அப்துல் கலாம் பெரிய மனுஷன்தான். யார் பெரியவங்க யார் சின்னவங்க, இட்டார் பெரியோர் இடாதார் சிறியருங்கிறாங்க ஔவையார். அந்த மாதிரி பெரியவங்க யார் அப்படின்னா செயற்கரிய செய்கிறவங்க பெரியவங்க. இப்போ ராஜா அண்ணா மாதிரி இருக்கிறவங்க பெரியவங்க, நல்லா எங்களை எங்களை மாதிரி நிறைய பேர் வளர்க்குறாங்க. அப்போ மற்றவங்கெல்லாம் சிறியவங்களா? அப்போ வள்ளுவர் அப்படி சொல்லியிருக்க மாட்டாரேன்னு நானும் யோசிக்கிறேன், இப்படி இருக்காதே. அப்துல் கலாம் பெரியவர் ஒத்துக்கிறேன் நான். அப்போ எல்லாரும் அப்துல் கலாம் எப்படி ஆக முடியும்? அப்போ மற்ற உலகத்தில் இருக்க எல்லாமே சிறியவனா அப்படின்னா இல்லை. annamalai மாதிரி ஒருத்தர் மேடையில் பேசுகிறார், முழங்குறார், பத்திரிகையாளர் தூக்கி அடிக்கிறார், பெரியவர் ஒத்துக்கிறேன். அப்போ அந்த மாதிரி பேசாதவங்கெல்லாம் சிறியவங்களா? இல்லை. அப்போ என்னதான் இருக்குன்னா அந்த குறளில் கொஞ்சம் நம்ம மாற்றி படிச்சோன்னா பாருங்களேன், செயற்கரிய செய்வர் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார்னு தான் நமக்கு ஏடுல வந்திருக்கு. ஆனால் அது செயற்கரியங்கிறதுக்கு பதிலாக செயற்குரிய அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ ராஜா அண்ணா மாதிரி ஒருத்தர் பேசுகிறாங்க, பெரிய விஷயம் கேட்கலாம் அவர் பேசுறது. அப்போ சிறியவங்க அப்படின்னா அவர் மாதிரி பேசாதவங்கெல்லாம் சிறியவங்க இல்லை. அப்படி பேசுறாரு, அது எதிரில் உட்காந்து நீங்கள்லாம் கேட்குறீங்களே, அது எல்லாராலையும் செய்ய முடியும்ல, அது செயற்குரிய செயல் தானே. அந்த செயற்குரிய செயலை கூட யாராவது செய்யாமல் இருக்காங்கல்ல. annamalai மாதிரி ஒருத்தர் பேசுறாரு, எல்லாரையும் பேச முடியாது, ஆனால் எல்லாராலையும் கேட்க முடியும்ல. அதை கூட செய்யாமல் நம்ம வேற ஏதாவது சினிமாக்கு போகிறதோ ட்ராமாக்கு போகிறதோ டான்ஸ் பார்க்குறதோ தப்புங்கிறாரு அப்படின்னு ஒரு பொருள் நம்மளா கற்பனையில் நம்ம எடுக்கலாம். அப்படி யோசிச்சுட்டே போனால் குறள்ங்கிறது வந்து என் ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தர் சொன்னாருனால ஆஃபு குவார்ட்ரு ஃபுல்லு மாதிரி போதை கொடுத்துட்டே இருக்கும், என்ஜாய் பண்ணிக்கிட்டே போகலாம். படிக்க படிக்க இலக்கியத்தில் வர போதை வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. ஒரு அற்புதமான நூல் திருக்குறள். அதை ஆழ்ந்து படித்து இன்னும் நிறைய நம்ம அறுவடை செய்ய வேண்டும். இது போன்ற மேடைகளுக்கெல்லாம் இளைஞர்கள் வர வேண்டும். அவங்கெல்லாம் எப்போ படிக்கிறாங்களோ நமக்கெல்லாம் கிடைக்காத பெரிய சொத்துக்கள் கிடைச்சிருக்கு, அதை நாமெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்ற நல்ல வாழ்த்துக்களோடு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan.
Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.